யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம் அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள் இது என்னத்தை காட்டுகின்றது என்றால் தமிழ் மக்கள் விழிப்பாக இருந்தால் தான் நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம் தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம் ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும் இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் அல்ல தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வவுனியா முல்லத்தீவு மட்டக்களம் அம்பாறை திருவோணமலை மன்னார் என்று எட்டு மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் தொடர்ந்தும் நாங்கள் இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம் எமது அழைப்பை ஏற்று திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் தமிழ்த் தேசிய பற்றாளர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நண்பர்கள்